Hello friends, welcome back to our Ramajayam Ramajayam channel. அன்னையின் அமுத மொழிகளை பார்ப்போம். இறைவனின் அன்பிற்காக ஒருவன் யோகம் மேற்கொள்ளுதல் வேண்டும். இறைவனின்றி இருக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவன் உள்வாழ்வின் பிரதான நோக்கம் இருத்தல் வேண்டும். இறைவன் பால் ஆர்வம் வேண்டும். இதுவே முதல் தேவை. ஆர்வத்தை வளர்த்து அதை எப்பொழுதும் விழிப்புடனும் ஜீவனும் சக்தியும் கொண்டதாகவும் வைத்திருக்க வேண்டும். இது இரண்டாவது நிலை. இத இதனை செய்ய மனதை முனைப்படுத்த வேண்டும். இறைவனது சித்தத்திற்கும் நோக்கத்திற்கும் பூரணமான அர்ப்பணம் செய்யும் வகையில் மனம் இறை உணர்வுடன் ஒன்ற வேண்டும். இப்படிப்பட்ட மன உணர்வுடன் இறைவனுடன் ஐக்கியமடைதலே, அதாவது ஒன்றாக கலத்தல்தான் யோகம். யோகத்தின் நோக்கம் ஒருவர் தன்னுடைய தெய்வீக தன்மையை தெளிவாக உணர்தல் அல்லது தெய்வீக உணர்வுகளை அடைதல் அல்லது இறைவனுடன் இணைதல் என்று வைத்துக் கொள்ளலாம். பிரார்த்தனை, தியானம், யோகம் என படிப்படியாக ஒரு யோக சாதகன் தனது சாதனாவை தொடங்கி தொடர வேண்டும். மூன்று நிமிட ஒருமுக சிந்தனையுடன் கூடிய தியானம் மணிக்கணக்கான மந்தமான தியானத்தை விட சிறந்தது. அவரவர் தத்தமது மொழி தொழில் பணிகளுடன் ஒரு சில நிமிடங்களை தியானத்திற்கென பூரண உணர்வுடன் ஒதுக்கினால் போதுமானது. நீ யாரிடம் அன்பு செலுத்துகிறாயோ அவர்களைப் போலவே ஆகிறாய் என்று சொல்லுவது உண்டு. நீ கடவுளைப் போல் ஆக வேண்டும் என்றால் கடவுளிடமே முழு அன்பையும் செலுத்திவிடலாம் அல்லவா? உண்மையான கல்வியின் பயன் என்பது மேலே கூறியுள்ள நான்கு தத்துவங்களையும் அடைவதுதான். தியானம், வழிபாடு, பிரார்த்தனை என மனதில் போக்கை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கவலையை விடுங்கள். செய்வதை எல்லாம் நேர்மையுடன் செய்துவிட்டு விளைவுகளை இறைவன் பொறுப்பில் விடுங்கள். செய்யும் பணியில் ஈடுபாடு இல்லாமல் செய்யும் போதுதான் சோர்வு உண்டாகிறது. நீ எதை செய்தாலும் முன்னேற்றத்திற்கான சாதனம் என்று அதை எடுத்துக்கொண்டாய் ஆனால் உனக்கு அதில் ஈடுபாடு ஏற்படும்.
ஆசைகள் அனுபவித்து விடுவதற்கான முறையல்ல. ஆசைக்கு ஒரு அளவில்லை. பொறுமையாக இரு. விடா முயற்சியோடு இரு. அது போதும். கஷ்டங்கள் தாமே விலகிப் போய்விடும். தீமை எதுவென்றால் அடிமைத்தனம்தான். தன் வரைக்கும் அடிமைப்படல் ஆகாது. எது வருகிறதோ அதை ஏற்றுக் கொள்ள வேண்டும். அது போய்விடுமானால் அதை இழக்கவும் சித்தமாக இருக்க வேண்டும். அன்புடன் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு ஆண்டவன் தரும் வெற்றிக்கான மார்க்கங்களே. அன்பு கொள்ளும் போதே நாம் வெற்றி கொண்டுவிட்டோம் என்றே அர்த்தம். எனவே அன்பே வெற்றி கொள்ளும். சில சமயங்களில் சலிப்பூட்டுகிற எரிந்து விழுகின்ற நண்பன்தான் உனது நண்பர்களில் சிறந்தவனாக இருப்பான். இறைவனிடம் மட்டுமே நாம் முழுமையான அமைதியும் பூரண நிறைவையும் பெற முடியும். நம் அறிவு வளர வளர நம் அறியாமையின் அளவை நாம் உணர முடிகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க.